பாஜகவுடைய ஒரு ஆறு தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து நான் விளக்குறேன் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுத்துருந்தார் பொது வெளியில் கொடுத்ததுக்கு அதை பற்றின கருத்து வந்து அவர் விலகினாரா அல்லது விளக்கப்பட்டாரா கட்சி தலைமையால் அப்படின்னு நான் ஒரு என் கருத்துக்களை நான் சொல்லியிருந்தேன் இந்த ஜனநாயக நாட்டில் அவதூறாதனே பேசக்கூடாது கருத்துக்களை சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது இல்லையா நான் வந்து நிஜமே பேசாத தமிழா அப்படிங்கிற சேனல்லாம் நான் நடத்தலை புரியுதா அதனால் மலராத தாமரை அப்படியும் நான் நடத்தலை நான் நடத்துறது என்னுடைய எஸ்வி சேகர்னு என் சொந்த பெயரில் என் ரெக்கார்டில் இருக்கிற பேரை வச்சு தான் நான் ஒரு சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன் இதை படிச்சுட்டு பார்த்துட்டு கொந்தளித்து போன அண்ணாமலை நேற்றுக்கு என்னுடைய அருமை நண்பர் மதுரை திருமாறன் அவர் வீட்டுக்கு கல்யாணம் விசாரிக்க போயிட்டு கல்யாணத்தை பற்றி எதுவுமே சொல்லாமல் ஆஸ் யூஷுவல் இந்த அரசியல்வாதிகள் பேசுகிற மாதிரி என்னை பற்றி ஒரு நிமிஷம் நாற்பத்தி அஞ்சு செகண்டு அதோ பேசியிருக்காரு பாக்கி எல்லாத்தை பற்றியும் பேசியிருக்காரு ஆனால் என்ன பேசினார்னு என்னை பற்றி பேசுறதுக்கு மட்டும்தான் நான் பதில் சொல்லணும் அவர் முதல்ல என்னை பற்றி என்ன பேசினாருங்கிறத நீங்கள் கேட்டுருங்க அப்புறம் நம்ம நான் என் கருத்துக்களை சொல்கிறேன் ஓகேயா ரெடியா கவுண்ட் ஸ்டார்ட்ஸ் த்ரீ டூ ஒன் முதலமைச்சருக்கு ஜிங்ஜா இருந்தாரு ட்ராமா கூப்பிட்டு ஐயா ஸ்டாலினை கூட வச்சு ஜிங்ஜா அடிப்பார் அவர் ட்ராமாக்கார இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பிரச்சனை என்னன்னாங்கன்னா டிராமாவில் நடிக்கிறவங்க அரசியலை பற்றி பேசுறாங்க ட்ராமாவில் நடிக்கிறவங்க ட்ராமா நடிங்க உங்களுக்கு டிக்கெட் வைக்கணும் முதலமைச்சர் காலில் உழுவணும் ஏதாச்சும் கலைமாமணி விருது கிடைக்கணும் அதுக்காக சில பேர் தமிழ்நாட்டில் சுற்றிட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு அரசியலுக்குள்ள அதாவது நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மோடிக்காக பிஜேபிக்கு வந்தேன் அப்புறம் அண்ணாமலை எதிர்த்து இன்னைக்கு திமுகவுக்கு போய்ட்டேன் இந்த மாதிரி சொல்கிறவங்க கருத்துக்களை எப்படி நான் பதில் சொல்ல முடியுதுன்னா அண்ணாமலை இருக்கிறானா இல்லையோ நான் பிஜேபியில் இருப்பேன் இது தொண்டர்களுக்கான இயக்கம்னால் நான் பதில் சொல்லிட்டேன் நீ திமுகவுக்கு போகணும் அல்லது நீ நீ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தம்பி இருந்து அதிமுகவுக்கு போகணும் அதிமுகவில் என் தம்பி டிவி கேக்கு போகணும் நீ போறனா போய்க்கப்பா பழிய என் மேல போடுற உனக்கு ஒரு கட்சியின் மீது நம்பிக்கை இருக்குன்னா அந்த கட்சியில இருக்கணும் தலைவர்கள் வருவார்கள் போவார்கள் இன்னைக்கு நீங்க சொன்ன அந்த காமெடி நடிகர் வந்து அப்படித்தான் ஆயிட்டார் ஆனா நீங்க மீடியா நண்பர்கள் என்ன பண்றீங்க உங்களுக்கு ஒரு டிஆர்பி வேணும் மக்களுக்கு காலையில இருந்து டிவியை பாக்குறாங்க அண்ணாமலை என்ன எப்ப பார்த்தாலும் சீரியஸா பேசுவார் உலக அரசியல் பேசுவார் டேட்டா பேசுவார் அப்ப காமெடிக்கு ஒரு ரெண்டு பேர் வரணும் அவங்களையும் போட்டா தான் டிவி மக்கள் பார்ப்பாங்க ஒரு காமெடி நடிகரை போட்டு எனக்கு அப்புறம் போடுறீங்க அந்த காமெடி நடிகர் ரெண்டு கருத்து சொல்றாங்கன்னு மறுபடியும் என்கிட்ட கேக்குறீங்க அதனால காமெடி நாடக நடிகரை காமெடியாவே வச்சுக்குவோம் இத்தனா பதில் சொல்ல நீங்க கேட்டதுக்காக சொல்றோம் அவரு கஷ்டப்பட்டு ஒரு டிக்கெட் ரெண்டு டிக்கெட்டை வித்துட்டு அப்படியே ஸ்டேஜில் நடிச்சுக்கிட்டோம் இன்னைக்கு ஒரு சீட்டுக்காக ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக சில காமெடி நடிகர்கள் தமிழகத்துல நாடக நடிகர்கள் பிச்சு எடுக்கக்கூடிய நிலையில ஆண்டவா அவங்கள வச்சிருக்கான் ஆனா கேட்டா நான் அந்த கட்சியில் அப்படி இருந்தேன் அந்த கட்சியில் எம்எல்ஏவா இருந்தேன் அதுக்கப்புறம் பிஜேபிக்கு வந்து அதுக்கப்புறம் டிஎம்கேக்கு போனேன் நாடக கூடாரம் போல கட்சி கட்சியா மாறுறவங்களுக்கு எல்லாம் எப்படி நான் பதில் சொல்ல முடியும் சிரிக்கிறீங்க கேட்டிங்கள ஜாலியாக இருந்ததுல்ல ஏன்னா எப்போதுமே பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய உடல் மொழியை வைத்தே அவர் நார்மலாக இருக்காரா அப்நார்மலாக இருக்காரா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும் இந்த திருட்டுத்தனம் பண்ணுறவங்க இருக்காங்க பார்த்திங்களா அவங்க நேராக கண்ணை பார்த்தே பேச மாட்டாங்க எங்கேருந்து பாவர அது அது ஆக்சுவலாக நான் வந்துங்க நான் வந்து இப்போ தான் லண்டனில் போய் கேப் சாப்பிட்டுட்டு அப்படின்னு எங்கேயாவது பார்த்துக்கிட்டு கையை மடக்கிக்கிட்டு காலை மடக்கிக்கிட்டு அதெல்லாம் பேசுவாங்க அது வந்து உடல் மொழியை வச்சு ஒருத்தர் நேர்மையானவனாக இல்லையான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஸோ நம்ம வந்து திரு அண்ணாமலை அவர்கள் இந்த பதட்டமான ஒரு பேட்டி கொடுத்தத சின்ன விளக்கம் மட்டும் நான் அவருக்கு கொடுத்துட்றேன் அதாவது முதல்வருக்கு ஜின் அடித்து அதே இது எனக்கு வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் நாற்பது வருஷமாக எனக்கு பழக்கம் ஓகேயா கலைஞர் அவர்கள் நாற்பது வருஷத்துக்கு மேலேயே எனக்கு பழக்கம் அது மட்டும் இல்லாமல் அழகிரி தமிழரசு கனிமொழி எல்லோருமே அந்த குடும்பத்தில் எனக்கு பழக்கம் நான் வந்து கட்சி ரீதியாக யார்கிட்டையும் பழகலை நான் ஒரு கலைஞன் ஓகே ஏழாயிரம் ட்ராமா போட்டிருக்கேன் நாளையிலேருந்து அண்ணாமலை முக்கி முனைகினா கூட ஒரு ட்ராமா கூட போட முடியாது நாடகம்னா என்னமோ ஏதோ ட்ராமா கொட்டாயை தூக்கிக்கிட்டு அலையிற மாதிரின்னு ஏதோ ஒரு வார்த்தை பேசியிருக்கார் ஏன்னா கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைபாங்க நாடகம் நடிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு இன்றைக்கி ரஜினிகாந்தை போய் கேளுங்க எம்ஜிஆர் உயிரோடு இருந்தால் போய் கேட்டிருக்கலாம் சிவாஜி கணேசனை போய் கேளுங்க ஓகேயா முதல்ல அது தெரிஞ்சுக்கணும் நமக்கு ஒரு விஷயம் தெரியாததுனால அது ஒன்றும் இல்லைன்னு நினைச்சாலே நினைக்கிறவன் தான் முட்டாளே தவிர அந்த பொருளுக்கு மரியாதை குறைஞ்சிருப்போவதில்லை நான் இன்றைக்கி என்னை ஒரு நாடகக்காரன் என்று சொல்வதில் தான் நான் வாழ்க்கையிலேயே பெருமை அடைகிறேன் அதில் என்ன இருக்குது எம்கே தியாகராஜ பகவதர் எங்கே வந்தார் தமிழ்நாட்டினுடைய முதல் சூப்பர் ஸ்டார் ட்ராமாலேருந்து வந்தார் சிவாஜி இங்கேருந்து வந்தார் எல்லாேரும் ட்ராமாலேருந்து தான் வந்தாங்க ட்ராமா நடிக்கிறது ஒன்றும் கேவலம் இல்லை ஆனால் அரசியல்வாதியாக இருந்து ட்ராமா போடுறது தான் மகா கேவலம் அதை கண்டுபிடிக்கும் போது என்ன ஆகிடுது மேக்கப் கலைஞ்சி அப்படியே வந்து இந்த மூர்மார்க்கெட் கிட்ட இந்த கலர் அடித்த கோழி எல்லாம் மழையில் நனைஞ்சோன்னா கலர் சாயம் போகிற மாதிரி போய் வெளுத்து இருக்கிற பதவியை பிடுங்கிக்கிட்டு விரட்டி விட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பதட்டத்தில் திரும்பின பக்கம்லாம் நம்மளை எப்படியாவது எஸ்டாப்ளிஷ் பண்ணணுமே அப்படிங்கிற நேரத்தில் சில பேர் வாய் தந்தி அடிக்கும் வளரும் அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது இது என்னுடைய ப்ரொஃபைல் எஸ்வி சேகர் டாட் காம் போனால் தெரியும் இது வந்து ஒரு பத்து பக்கம் சுருக்கி தான் போட்டிருக்கேன் இந்த பக்கு பக்கத்தில் ஒரு பக்கம் கூட எழுதி ஃபில்லப் பண்ண முடியாத அறகுறைகள்லாம் என்னை பற்றி பேசுதுன்னா எனக்கு என்ன பண்ணுறது கலைமாமணி வாங்குறதுக்காக முதலமைச்சர்கிட்ட அலையர் என்ன அந்த ஆலையர் பேசியிருக்கார் அதில் என்னன்னா நான் கலைமாமணி நைன்டீன் நைன்டி ஃபோர்லேயே வாங்கிட்டேன் அப்போ அண்ணாமலைங்கிற இந்த தம்பி பிறந்திருக்காரா இல்லையான்னு தெரியல நீ நீ நீன்றாரு ஒருவேளை அவங்க அப்பாவெல்லாம் அவர் நீ தான் கூப்பிடுவாரா வாடா போடான்னு கூப்பிடுவாரான்லாம் எனக்கு தெரியாது எங்கள் வீட்டில் என்னை ஒழுக்கமாக வளர்த்துருக்காங்க அதனால் எனக்கு அந்த பிரச்சனை கிடையாது நான்லாம் படிப்பை விட ஒழுக்கம் ரொம்ப முக்கியம்னு வளர்ந்துவேன் படிப்பு தான் முக்கியம்ட்டு பிட் அடித்து எப்படியாவது பாஸ் பண்ணி எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு வேலையில் சேர்ந்து அந்த வேலையில் ஒரு திருட்டுத்தனமாக கேமராவை வச்சு அதை எடுத்து அதில் மாட்டிக்கிட்டு நீ வேலையை விட்டு துறத்துட்டுமா நீயே மரியாதையாக போயிடுறியா அப்படிங்கிற நிலைமை வந்து அந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அயோகியர்களின் புகலிடம் அரசியல் அங்கே தான் துட்டு நிறையா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் அரசியலுக்கு வரலை அப்போ நீங்கள் வரலன்னா வேறு யார் அது எனக்கு தெரியாது அது நீங்கள் தான் கண்டுபிடிச்சிக்கணும் அதனால் அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடுநடுவில் அண்ணாமலை என்ன சொன்னாரோ அதுக்கு உண்டான நான் பதிலை நான் சொல்கிறேன் கையில் காலில் விழுந்து அப்படின்னு சொன்னார் சிஎம் காலில் நான் ஜெயலலிதா உட்பட அத்வானி உட்பட வாஜ்பாய் உட்பட யார் காலையும் நான் விழுந்ததே கிடையாது கலைஞர் காலில் மட்டும் நாங்கள் தம்பதி சமேதராக விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம் ஏன்னா என்னுடைய அறுபதாவது பிறந்த நாளைக்கு வந்து கை நிறைய அச்சதி எடுத்து போட்டு ஆசீர்வாதம் பண்ணினார் என்னை விட வயதில் பெரியவர் அப்படி மனசார ஆசீர்வாதம் பண்ணும்போது அதில் எனக்கு எந்த கூச்சமும் கிடையாது நான் கட்சி பார்த்து ஜாதி பார்த்து அதெல்லாம் காலில் விழுறவன் கிடையாது என்னை விட வயதில் பெரியவர்கள் யாராக இருந்தாலும் நான் காலில் விழுறதுக்கு எந்த விதமான கூச்சமும் படமாட்டேன் அதுதான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது என் மதத்தில் சொல்லி கொடுத்தது என் குலத்தில் சொல்லி கொடுத்தது எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது அது மாதிரி ஒழுங்காக வளர்க்காத தருதலைங்கள்லாம் என்ன வேணால் வாழ்க்கையில் எப்படி வேணால் இருக்கலாம் சின்ன குழந்தைங்க காலையில் விழுந்துட்டு நான் பா எப்படி இன்னும் குழந்தைங்க மரியாதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்கலாம் கூட நிறையா பேர் இருக்காங்க லூசு பசங்க அவங்க அவங்களை பற்றி நம்ம அதிகமாக பேச வேண்டியதில்லை நம்ம அண்ணாமலை பேசினதுக்கு மட்டும்தான் நம்ம சொல்லணும் ஏன்னா ஒரு அரசியல்லையே அப்பழுக்கற்ற ஒரு அரசியல்வாதி ஒரு சொந்த உழைப்புனால சோர்த்துங்கிறவர் அவர் குடும்பத்தையே சொந்த உழைப்புனால காப்பாற்றுறவர் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் அப்படியெல்லாம் நம்ம கிளைம் பண்ணிக்க முடியுமா சொல்லுங்க ஏன்னா அவருக்கு யார் அவரே சொல்கிறார் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு மாதம் பத்து லட்ச ரூபா கொடுக்கும் பத்து லட்ச ரூபா ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குற அளவுக்கு அப்படி பிச்சை எடுக்கிறதுல பத்து லட்ச ரூபாயாக பிச்சை எடுப்பாங்க ஐயா பசிக்குதுன்னா ரெண்டு இட்லி போட்டால் சந்தோஷமாக போயிடணும் ஐயா எனக்கு பிரியாணி போடுங்க அதில் லெக் பீஸ் இருக்கணும் அது அந்த அது பேர் பிச்சை இல்லை கௌரவ திருட்டு அதெல்லாம் எங்களுக்கு பண்ண தெரியாது அது எனக்கு வராது அதனால் அது வேறு அது அவர் அண்ணாமலை ஸ்டைல் அவர் அமெரிக்காவில் அப்படியே சந்திரன்லேருந்து விழுந்த கல்லில் அதை பிரித்து அதுலேருந்து வாட்ச் பண்ணி அதை யாரோ ஒருத்தர் கொடுத்து அதுக்கு அதை வந்து கொ ஒரிஜினல் விலைய விட குறைச்ச விலைக்கு வாங்கி அந்த ரசீதை கூட கடைக்காரம் கொடுக்காம யாரோ கையில் எழுதின அந்த பொட்டி இடையில் எழுதி கொடுப்பாங்க தெரியுமா ரெண்டு பீடி ஒரு ரூபா அப்படின்னு அந்த மாதிரியான ரசீதெல்லாம் எனக்கு காட்ட தெரியாது அது அதுக்கெல்லாம் மிகுந்த சாமர்த்தியம் வேணும் ஏன்னா அது ஒரு பெரிய நான் இந்த விவசாயிங்கிற பேரில் நிஜமாகவே விவசாயம் பண்ணுற எத்தனையோ நேர்மையாளர்கள் லட்சக்கணக்கானவர்கள் இன்றைக்கி இருக்காங்க தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்காங்க வறுமையில் இருக்காங்க பிரச்சனையில் இருக்காங்க அப்படிப்பட்ட விவசாயத்து நல்ல நான் ஆடு வளர்க்குறேன் ஆட்டு புழுக்கை வளர்க்குறேன் நான் வந்து இந்த ஆட்டுப்புழுக்கையை விற்று நான் இத்தனை கோடி ரூபாய் சம்பாதிச்சுட்டேன் நான் இப்போ ஃப்ளாட்டு போட போகிறேன் பெங்களூரில் ஃப்ளாட்டு கட்டியிருக்கேன் இதெல்லாம் சும்மாவாக நான் வந்து எல்லாமே என் உழைப்பினால் வந்தது அப்படின்லாம் எனக்கு சொல்ல தெரியாதுங்க அப்போ யார் சொல்கிறாங்கன்னு கேட்குறீங்களா அது எனக்கு தெரியாதுங்க எனக்கு தெரியவே தெரியாது ஏன்னா இந்த அரை குறை தற்கூரிகள்லாம் நிறையா சுற்றுதுங்க ஊரில் அதுங்களுக்கு எப்படின்னா அந்த சில குப்பையெல்லாம் இருக்குல்ல அந்த காற்றுல கோபுரத்தில் போய் உட்காந்துரும் நம்ம கோபுரத்தை போய் கும்பிடுவோம் அந்த குப்பை நினச்சிக்குமா பார்த்தியா நம்மளும் கும்பிடுறாங்க பார்த்தியா அப்படின்னு நினச்சிக்குவோம் அடுத்த காற்று அடிக்கும்போது அந்த குப்பை பறந்து போய் விஷ்க்குன்னு ஈபிஎஸ்னு சொல்ல விஸ்ஸுன்னு அது அந்த ஊதினா அப்படி போயிடுமே ஈபிஎஸ் ஊதி நான் சொல்லலை நான் சொல்கிறது இந்த உஸ்ஸுங்கிறது வந்து அது ஈபிஎஸ்னு உங்களுக்கு கேட்டுற போதோ அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன் அப்படி பறந்து தானே அந்த குப்பை மறுபடியும் குப்பை தொட்டிக்கு போயிடும் அப்போ அந்த குப்பை தொட்டி நினைக்குமா பாரு இந்த தெருவில் இருக்கிற எல்லாருமே என்னை வந்து காலையில் கும்பிட்டு போகிறாங்க அவங்க வீட்டில் இருக்கிற குப்பையே அந்த குப்பை தொட்டியில் போடுறாங்க அந்த குப்பை தொட்டிக்கு அதுக்கு பெருமை நான் நான் யாரையும் சொல்லலைங்க சாதாரணமாக என்ன விஷயமோ அதை தான் நான் இருக்கேன் ஏன்னா நான் விட எத்தனையோ விமர்சனங்களை பார்த்தேன் நான் அரசியலுக்கு வந்த பொழுது நிறைய பேர் பிறந்திருக்கவே மாட்டாங்க பிறந்திருக்கவே வாய்ப்பு இல்லை ப்ராபிளியே அவங்க அப்பா அம்மா அந்த முயற்சியில் வேணால் இருந்திருக்கலாம் இல்லை கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கலாம் கல்யாணம் அப்புறம் ஆகியிருக்கலாம் அதெல்லாம் நிறைய இருக்குது அதை பற்றிலாம் நமக்கு என்னங்க நமக்கு வந்து சமுதாயம் அந்த சமுதாயத்தில் நான் ஒரு கௌரவமான நேர்மையான ஒழுக்கமான ஒரு குடிமகனாகத்தான் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் அதில் எனக்கு எந்த விதமான கூச்சமும் வருத்தமும் கிடையாது நாடகக்காரன் வந்து அரசியலுக்கு ஏன் வரணும் அதை சொல்கிறதுக்கு எவனுக்குமே யோகியதை கிடையாது அரசியலில் இருக்கிறவன் தான் அரசியலில் இருக்கக்கூடாது யோகியதை அற்றவன் இவன்னு ஜனங்களும் அந்த கட்சி தலைமையும் தூக்கி போடுமே தவிர வேற யாருக்கும் அதை சொல்கிறதுக்கு அருகதை கிடையாது மக்களால் ஒருத்தன் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தோற்று போயிட்டாக்க நான் கொஞ்சம் ஆறு ஓட்டில் தான் தோத்தேன் நூறு ஓட்டில் தான் தோத்தேன் இரநூறு ஓட்டில் தான் தோத்தேன் என்ன சேரில் உட்காந்து வைக்காதீங்க வேணா தரையில் உட்காந்துக்கிறேன் அப்படின்லாம் அசட்டு தைரியமாக அசட்டு பிடிவாதமாக பேசுகிற குணம்லாம் எனக்கு கிடையாது அது ஃபஸ்ட்டு முதல்ல என்னுடைய அறுபத்தைந்து ஆண்டு கலையுலக சாதனையுடைய வயசு கூட சில பேருக்கு கிடையாது நான் என்ன பண்ணியிருக்கேன்னு கூகுளில் போய் பாருங்கள் நானே அதை பண்ணியிருக்கேன் இதை பண்ணியிருக்கேன்னு தம்பட்டை அடிச்சிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் எனக்கு இல்லை எனக்கு இந்த அரை பவுனு ஒரு பவுனு எப்படியாவது கெஞ்சி கூத்தாடுறது அதெல்லாம் அவசியமே கிடையாது நானே என்னுடைய குழுவில் இருக்கிறவங்களுக்கு ஆளுக்கு ஒரு கிலோ வெள்ளித்தட்டு வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய குழுவினரையும் நான் வச்சுருக்கேன் அந்த மாதிரி பல விஷயங்கள் என்னுடைய குழுவினருக்கும் நான் பண்ணியிருக்கேன் கொரோனா காலகட்டத்தில் கூட நான் கடன் வாங்காமல் என்னுடைய குழுவினருக்கு நாடகம் நடத்தாத போது கூட அவர்களுக்கு நான் பேமெண்ட்டு கொடுத்துருக்கேன் நாடகத்தை பற்றி ஒன்றும் தெரியாத தருதலைகள் அறவுறைகள்லாம் பேசினா அதுக்கு அசிங்கமாக எவ எவனாவது பேச ஆரம்பிச்சிடுவான் ட்ராமாலேருந்து போய் பார்க்கணும் சில பேர் வெஞ்சி கெஞ்சி கூட்ட அண்ணே அண்ணே நீங்கள் வரணும்ண்ணா நீங்கள் வரணும்ண்ணா நீங்கள் வந்தால் தானே பெருமை நீங்கள் வந்து அரங்கம் நிறைஞ்ச மாதிரி இருக்கும்ண்ணா அப்படின்னு அந்த ஒரு ஆறு பேரோடு போய் அலங்கையோடு உட்காந்துக்குன்னா அந்த ஆறு பேரோட இன்னும் ஒருத்தர் இருப்பாங்க கேட்கீப்பர் ஏழு பேரோட சில ட்ராமா பார்த்துட்டு ஆஹா இதுதான் ட்ராமானு கூட புகுழ்ந்துட்டு வரலாம் அந்த மாதிரி ஆளெல்லாம் நான் இல்லை என்னுடைய நாடகத்துக்கு வந்து என்னை பாராட்டியவர்கள் யாருன்னாக்க எல்லாமே முதலமைச்சர்கள் இந்த கட்சி முதலமைச்சர் அந்த கட்சி முதலமைச்சர்லாம் இல்லை நான் அரசியலுக்கே வரணும்னு விருப்பப்படாதான் ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அரசியலுக்கு வந்தேன் அன்றைக்கி பிறக்காதவங்க இல்லை ட்ராயர் போட்டுக்கின்னு ஆட்டு பிடிக்க கோலின்னு வச்சு விளையாடினவெல்லாம் என்னை பற்றி பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன் ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரி வடிவேலு டோனில் தான் சொல்லணும் நகைச்சுவை நடிகர்னு என்னை ஒருத்தன் சொன்னாலே அவன் ஒரு முட்டாள்னு அர்த்தம் நான் நகைச்சுவை படங்களின் கதாநாயகன் எந்த படத்தில் நான் தனியாக காமெடி பண்ணியிருந்தேன் சொல்ல சொல்லுங்கள் தொண்ணூத்தஞ்சு படம் பண்ணிக்கிறேன் அதில் கிட்டத்தட்ட ஐம்பது படம் சில்வர் ஜூப்ளி அண்ட் ஹண்ட்ரட் டேஸ் ஃபிலிம்ஸ் ஓகேயா ரெண்டு உலக அழைகளுக்கு நான் அப்பாவாக நடிச்சிட்டேன் இது எல்லாம் கனவுல தான் அப்படியே நடிக்க முடியுமே தவிர அதுக்கு மேலே நம்மளை குறை சொல்கிறவங்களுக்கு சொல்கிறேன் பாக்கி பேர் அண்ணாமலை சிறந்தவர் அவரை மாதிரி ஒரு சிறந்த அரசியல்வாதி பார்க்க முடியாது ஏனென்றால் அவருடைய ஆட்கள்லாம் எழுதுவாங்க அடுத்த ப்ரைம் மினிஸ்டர் அண்ணாமலை தான் அந்த மாதிரி பேசுகிறவங்கள இப்போ நான் ஒருத்தர் பார்க்குறேன் டிவி கீழே ஒருத்தர் இருக்கார் கொஞ்சம் வால்டி ஹெட்டாக ஒரு லேசாக அப்படி அப்படியே அழுவார் கருவுவார் அவர் மாதிரி தான் அவரை மாதிரி இருக்கிறவங்க தான் அண்ணாமலையோடைய ஃபேன்ஸு கவர்மெண்ட் போட்ட பிச்சை காசில் லண்டனுக்கு போயிட்டு அங்கே ஓசியில் போய் அது ஒரு மாதம் கிளாஸை படிச்சுட்டு அப்படியே தமிழக அரசு இது வரைக்கும் யாருமே இந்தியாவில் வந்துக்கு போய் போகாதவங்களே கிடையாதுங்கிற மாதிரியெல்லாம் நான் என்றைக்குமே நான் பேசினதே கிடையாது நான் போகணுன்னா என்னால் பிஸ்னஸ் கிளாஸில் என் சொந்த பணத்தில் அதாவது செக்கு கொடுத்து போகக்கூடிய அளவுக்கு நான் வசதி படைத்தவன் ஓகேயா என்னை பற்றி பேசுகிறதுக்கெல்லாம் அருகதையே கிடையாது அறிவாலயம் பண்ணியா அங்கே போய் கக்கூசு கழுவினியா எதுக்கு நான் என் கக்கூசை கழுவுகிறேன் எங்கள் வீட்டில் அதில் என்ன அதில் கௌரவ குறைச்சலா மகாத்மா காந்தி கழுவில்லையா நான் கழுவினா கேவலமாக போடுமா அறிவாலயம் கக்கூச க அறிவாலயத்தில் கக்கூசை அவர் வேறு எதுவும் கிடையாதா அறிவாலயத்துக்குள்ளேயே நுழைய தகுதி இல்லாதவர்கள் அறிவாலயத்துக்குள்ளேயே உள்ள நுழையவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவன் வேணால் அறிவாலயத்தை பற்றி தப்பாக பேசலாம் அவங்க அவங்களுக்கு அவங்க இடம் பெருசு கட்சி மாட்டேன் நாலு கட்சி மாட்டேன் அஞ்சு கட்ட போக்கடை இல்லாதவன் தான் ஒரே இடத்துல இருப்பான் ஒரு வாசலை சாத்தினா பல காசல் திறக்குங்கிறவன் எந்த இடத்துல சாய்ஸு அவ்வளோதான் இந்த மாப்பிள்ளை நல்லவன் நினச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அவன் ஒரு பொறுக்கி அறிவு கட்டவன் படித்ததாக ஏமாத்திட்டான் அவன் திருடன் ஏமா தருவேன் அவனால் எந்த இதுக்கும் லாய் இல்லை அப்படின்னு தோணிச்சுன்னா அந்த பொண்ணு டைவர்ஸ் பண்ணிவிட்டு போப்பிற அவர் ஒரு சின்ன பொண்ணாக இருந்தால் தன்னுடைய வாழ்க்கையை இன்னொரு சிறந்த மாதிரி அமைச்சிக்க போகிறா அவ்வளோதானே இதில் என்ன தப்பு இருக்குது ஒரு தப்பும் கிடையாது ஜனங்கள் மாத்திரம் மாற்றி மாற்றி ஓட்டு போடுவாங்க அப்புறம் அரசியல்வாதிகள் ஓட மாறக்கூடாது பணத்துக்காக மாறினா சொல்லுங்கள் கொள்கைக்காக மாறுறோம் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் இது நல்ல கட்சி சிறப்பாக இருக்குதுன்னு நினைக்கிறோம் சிறப்பாக நாம் அது சரியாக இல்லைன்னு அவங்க நினச்சா அளவு கடந்த நேர்மையும் அரசியலுக்கு ஒத்து வராது நான் அளவு கடந்த நேர்மையானவன் அதனால தான் என்னை ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க ரெண்டு கட்சியில் விட்டு என்னை விட்டு எடுத்துட்டாங்க மூணாவது கட்சி மோடி கூப்பிட்டாரு என்னை மோடி கூப்பிட்டாரு நான் ஒன்றும் யாரையும் சந்தோஷப்படுத்தி வீடியோ எடுத்து ரகசியமாக மிரட்டி மரியாதையாக என்னை சேர்த்துக்கிறியா இல்லை இந்த வீடியோவை வெளில விட்டுட்டுமா அப்படின்னு நான் கேட்கவே இல்லை மோடி என்னை கூப்பிட்டார் கம்பீரமாக போனேன் அவருக்கு நான் பிரசாரத்தை கொடுத்து இந்தியாவினுடைய அடுத்த பிரதமர் நீங்கள் தானே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் சொன்னேன் அவரே நம்பலை மூணு முறை இருப்பீங்கன்னு சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் தான் இருப்பீங்க அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் எனக்கு என்ன கூச்சி நான் நேர்மையானவன் என்னை ஒரு கட்சி வச்சுக்கிட்டால் அந்த கட்சிக்கு நல்லது வச்சுக்கலைன்னா அந்த கட்சிக்கு தான் நஷ்டம் எனக்கு என்ன நஷ்டம் நான் என்னை காலங்காலத்தில் கட்சி ஆஃபீஸுக்கு போய் அங்கே துட்டு சம்பாதிக்கிறேனா இல்லை நடைப்பயணம் போய் இரநூத்தம்பது கோடி ரூபாய் நான் சம்பாதிச்சிருக்கேனா இல்லை கேரவனை வச்சுக்கிட்டு இந்த பார் நைட்டு எனக்கு வந்து நல்லா வசதியாக தூங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்தி அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேனா அதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே நான் ஒழுக்கமாக விளந்துவேன் ஒழுக்கம் கெட்டவர்கள் யாருமே என்னை பேசுறதுக்கு அருகதையே கிடையாது என் மேலே என்ன பெரிய குற்றச்சாட்டு வரலாம் ஒரு பெண் பத்திரிக்கையாளரை அது நானும் எழுதலை அது என் கருத்தே இல்லைன்னு அன்னைக்கே நான் சொல்லிவிட்டு தவறாக அது அது வந்து ஃபார்வேர்டு பண்ணப்பட்டது உடனே அழிச்சிட்டேன் மன்னிப்பும் கேட்டேன் இதுக்கு மேலே பஸ்ஸில் யாரோ தான் தள்ளி போடுறோம் நம்ம இன்னொருத்தர் காலை மயிச்சிட்டோன்னா சாரி சார் சாரி சார் என்ன நான் வேணும் பண்ணல சார் அவ்வளோதானே எனக்கு அம்மா இருக்காங்க சகோதரி இருக்கா பொண்ணு இருக்கா பேத்தி இருக்கா நான் இதுக்கு இன்னொரு பொண்ணு தப்பாக பேசணும் பேச வேண்டிய அவசியமே கிடையாது என்ன அது என்ன தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அது சட்டத்துக்கும் புரியும் அவ்வளோதான் இதில் என்ன இருக்குது எனக்கு ஒன்று நான் ஒன்று ஊழல் பண்ணிட்டு ஜனங்களோட பணத்தை எல்லாம் அடிச்சுட்டு திருடிட்டு மாட்டிட்டு வார் நீ ஆட்சியில் இருக்கிற இந்த பார் இன்னும் உன்னோட உன்னோடய ஃபைலெல்லாம் நான் வெளில விட்டுருவேன் எனக்கு மற்ற இப்போ நீ மாதம் மாதம் இருபது கோடி ரூபா கொடுக்கலன்னா அவ்வளோதான் அப்படின்லாம் சொல்லி அதை சில பேர் அதுக்கு பயந்துக்கிட்டு இந்த எலும்பு துண்டை தூக்கி நாய்க்கு போடுற மாதிரி மாதம் மாதம் போட்டு அந்த பணத்தில் வாழ்க்கை நடத்துகிறவன் நான் இல்லை அப்போ அது யாரு அப்படின்னு என்ன கேட்காது எனக்கு தெரியாது தமிழக அரசியல் என்னை விட உங்களுக்கு நிறையா தெரிஞ்சிருக்கு இல்லையா அதுக்காக சொல்கிறேன் நான் மெயிலர்லாம் கிடையாது எனக்கு ஒத்தனை பிடிக்கலன்னா டேய் நீ பொறிக்கிறா அப்படின்னு மூஞ்சுக்கு நேரையும் நான் சொல்லுவேன் எனக்கு என்ன பயம் எனக்கு பயம் கிடையாது நான் பிறப்பினால் பிராமணனாக இருக்கலாம் ஆனால் பழக்க வழக்கங்களால் நான் ஒரு சத்திரியன் நான் என்னுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா தெரியும் ஏதோ இது பாப்பா பையன் ஏதோ பூணில் போட்டுக்கிறான் இவனை ஒன்றும் பண்ணிக்கலாம் அதெல்லாம் நம்ம கையில் நடக்காது வாத்தியாரே இது இது நான் அண்ணாமலைக்கு சொல்லலை பொதுவாக என்னை பற்றி அப்படி நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன் ஏன்னா அண்ணாமலையை பற்றி நான் அப்படி இல்லை அவரை மாதிரி ஒருத்தர் விடுவாங்க ரெண்டு லட்சம் புஸ்தகம் படிச்சிருக்காரு அது மாதிரி தனியாக அவர் ஒரு புல்லட்டை கூட துப்பாக்கி அடி போட்டு அப்படி எப்படி புல்லட்டை போடுறதுன்னு அப்படி அன்னைக்கு பண்ணி காமிச்சிருக்காரு ஒரு இதில் அதை அது மாதிரி பிளேனில் வந்து இந்த கதவு தான் திறக்கணுமா நான் இந்த கதவை திறந்து போகக்கூடாதா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு தைரியசாலி அவர் அவரெல்லாம் போய் நம்ம சொல்ல முடியுமா நீங்கள் யோசிச்சு பாருங்கள் நமக்கு என்னங்க இருக்குது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அதில் அவர் வந்து அவர் இபிஎஸ் என்னெல்லாம் பேசியிருக்கார் அதே ஈபிஎஸ்க்காக நம்ம எப்படி பிரச்சாரம் பண்ணுறது அப்படின்னு ஒரு கூச்சம் வந்திருக்கலாம் எப்படி வந்தோம் இல்லை இல்லை ஈபிஎஸ்ஸு வேணான்ட்டார் ஏன்னா நாலு மணி வரைக்கும் இபிஎஸ் அவர் இல்லைன்னா தான் நான் வருவேன்னு சொன்ன இபிஎஸ் அவர் இல்லாத போது தான் போனார் அந்த புரிஞ்சுக்கணும் மோடி என்னைக்கு தலையில் வச்சு கையை வச்சு தட்டி கொடுத்தாரோ அன்றைக்கே எனக்கு தெரியும் சரி அப்படின்னு யார் தலையிலன்னு கேட்காதீங்க எனக்கு தெரியல ஏன்னா அவர் சசிகலா தலையிலையும் கை வச்சிருக்காரு இவர் தலையிலையும் கை வச்சுருக்காரு அதனால அது எனக்கு தெரியாது எல்லாமே நீங்கள் தான் என்ன வேலை தெளிவாக இருக்கீங்க எல்லா விஷயமும் பார்க்குறீங்க இருக்கும்போது எல்லாத்தையும் நானே சொல்ல முடியுமா ஒரு பதவியில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே தலையெடுத்து ஆடினா அப்படியே கடவுள் கீழே போட்டு நெசுக்கி தூக்கி அடிச்சிருவேன் அப்புறம் எத்தனை கோடி பணம் இருந்தாலும் அது ஒரு நாள் நாம் எப்படியெல்லாம் மிரட்டினோமோ அதே மாதிரி ரெய்டு நமக்கு வந்து நாம் வந்து அதுலேருந்து வெளில போய்டும் நம்மளை தூக்கி உள்ளே போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது நிறைய இருக்குது நிறைய அதெல்லாம் நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது யார் எப்போவுமே தெலுங்கு படம் பார்க்கணும் அரசியல் போலீஸ்காரங்களாக இருந்தவங்கெல்லாம் இல்லை தெலுங்கு படம் பார்க்கணும் அதில் போலீஸ்காரங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான ஒரு பனிஷ்மெண்ட்டு வரும் தவறான போலீஸ்காரங்களுக்கு நல்ல போலீஸ்காரங்களுக்கெல்லாம் இல்லை தவறான போலீஸ்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும் அதெல்லாம் பார்க்கணும் தவிர வந்து பொது வாழ்க்கைக்கு நம்ம வந்துவிட்டோன்னு சொன்னாலே விமர்சனங்களை தாங்கக்கூடிய சக்தி இருக்கும் அந்த சக்தி இல்லைன்னா நம்ம பொது வாழ்க்கைக்கு இல்லாத வேஸ்ட் குப்பை அப்படின்னு அர்த்தம் இதை நான் அண்ணாமலைக்கு சொல்லலை பொதுவாக சொல்கிறேன் ஏன்னா இப்போ வந்து அண்ணாமலையை போன்றவர் சிறந்தவர் கிடையாது யார் யார் விழுந்தார் அப்படின்னு சொன்ன அதே அண்ணாமலை இதே ரூமில் வந்து அவர் பதவி ஏற்றுக்கு முன்னாடி என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போனார் அப்போ கூட நல்லா இருங்க பத்தோடு ஒன்று பதினொன்னா அவங்கள போட்டுருவாங்கன்னு நினச்சேன் நம்பர் ஒன்னாக வந்திருக்கீங்க பிஜேபிங்கிறது ரொம்ப வித்தியாசமான கட்சி நாம் எது செஞ்சாலும் அங்கே கவனிக்காத இருக்க மாட்டாங்கன்னு நினச்சிடாதீங்க அவங்களுக்கு எல்லா விதமான ஃபோர்ஸும் உண்டு அப்படின்னு சொன்னேன் அதனால் அது வந்து அவருக்கு அது மறந்து போயிருக்கலாம் ஏன்னா ஏதாவது இப்போ நான் கலைஞர் கால் மட்டும்தான் விழுந்தேன்னா நான் கலைஞர் கால் மட்டும்தான் விழுந்தேன் ஞாபகம் இருக்குது பார்க்குறவங்க காலெல்லாம் யாராவது ஒருத்தன் விழுந்துக்கிட்டே இருந்தாக்க அவன் யார் காலில் விழுந்தான் எல்லா காலையுமே நான் அவங்க சில பேர் மூஞ்சியே எனக்கு ஞாபகம் இல்லையா காலில் விழுந்துட்டு இருந்து வந்துட்டேன் மூஞ்சி பார்க்கலையே அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க இதை நான் அண்ணாமலைக்கு சொல்ல மாட்டேன் ஏன்னா அவர் ரொம்ப கெத் போலீஸ் ஏன்னா நான் வந்து என்னது சொல்கிறது கர்நாடக சிங்கம் இது கர்நாடக சிங்கம் அப்படின்னு ஒரு புக்கு அவரே எழுதி அவரையே பப்ளிஷ் பண்ணி அதையே விற்று அதையே படித்து அதையே பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி நான் ஆள் இல்லை இன்னைக்கு ஸ்டாலினை பற்றி பேசுகிறாங்க ஸ்டாலினுடைய அரசியல் அவருடைய பயணத்துக்கு முன்னாடி கால் நகத்தில் இருக்கிற அழுக்கு அந் அந்த அளவுக்கு கூட மதிப்பு இல்லாதவங்கெல்லாம் கூட பேசுகிறாங்கன்னா அது அரசியல் கொடுத்த தைரியம் நம்மளை ஒன்றும் பண்ணிட மாட்டாங்க அப்புறம் ரகசியமாக போய் மன்னிப்பு கேட்டுக்கலாம் ரகசியமாக போய் அண்ணா மன்னிச்சிருக்கணும் நான் வேண்டும் பேசலண்ணா நான் பேசணா அப்படின்னா கேட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவன் நான் இல்லை அப்போ யாரு என்ன கேட்காதீங்க உங்களுக்கு தான் தெரியும் எதுக்காக சொல்கிறேன்னா குறிப்பாக இந்த நாடகம் போடுறவன் ஏதோ ஒரு டிக்கெட் விற்கிறேன் ஏதோ நாளைக்கு இருக்கேன் என் ட்ராமா வாணிமகல் மாதம் நான் மூணு ட்ராமா போடுறேன் வருஷத்துக்கே மூணு ட்ராமா போடுறவங்களும் இருக்காங்க அதுக்காக அவங்க மோசமான ட்ராமா போடுறவங்க அர்த்தமாக கிடையாது அவர்களை விட எனக்கு வாய்ப்பு அதிகமாக கிடைக்குது கடவுளுடைய அருள் அதிகமாக இருக்குது அவ்வளோதான் இன்றைக்கி மெட்ராஸில் எவ்வளோ ட்ராமா எழுதுகிறாங்க தெரியுமா அவங்க எழுதுகிற ஸ்கிரிப்டில் ஒரு பக்கம் அந்த ஒரு பக்கம் எழுதுறதுக்கு கூட வக்குல்லாதவெல்லாம் நாடகத்தை பற்றி விமர்சகன் பண்ணவே கூடாது நாடகம் என்னென்னு அவ்வளோ கேவலமாக ஒரு நாடகம் வந்து போட்டு பார்க்கணும் ஆடியன்ஸை ஃபேஸ் பண்ணி பார்க்கணும் அப்போ தெரியும் நாடகம்னா இதென்ன அரசியல் பொதுக்கூட்டமாக நம்ப ஆளுங்களையே கூட்டிட்டு வந்து முந்நூறுரூவா கொடுத்து பிரியாணி கொடுத்து அப்புறம் எல்லாேருக்கும் வேனில் அழிச்சிட்டு வருது வேனில் அழிச்சிட்டு வந்து அந்த வேனுக்கு முன்னாடி எத்தனை பேர் நின்னாங்கன்னு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பு அப்போ தான் அந்த துட்டு கொடுப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் எங்கள் நாடகக்காரங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க ஐம்பது வருஷம் முன்னாடி ட்ராமா போட ஆரம்பித்து அதே ஐம்பதாவது வருஷம் அதே கேரக்டரில் அதே பர்சன் நான் இன்றைக்கி ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்னா இது கடவுள் எனக்கு கொடுக்குற அருள் நான் கடவுளை தான் நம்புவேன் அதுக்கு அடுத்தது என் தாய் தந்தையரை தான் நம்புவேன் ஓகே ரோட்டில் போகிற கண்டை இந்த புறம்போக்கெல்லாம் என்ன வேணால் பேசிட்டு போகும் ஆயிரம் பேசும் நம்ம ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம் ஒரு நாய் வந்து என் காலில் ஒன்று கடிச்சிருது அதுக்காக துறைச்சு போய் அந்த நாய்க்காலில் ஒன்று கடிக்க முடியுமா பண்ணக்கூடாது அந்த நாய்க்கு லெவல் அவ்வளோதான் அதுக்கு ஏதோ லேண்ட் போஸ்ட்டு கிடைக்கல நம்ம காலில் வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு அவ்வளோதான் அப்படின்ட்டு தான் போகணுமே தவிர இல்லை நான் போய் பார்க்குறேன் நான் போய் பதில் சொல்கிறேன் அதெல்லாம் அவசியமே கிடையாது நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம் யார் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சால் போதும் கான்ஃபிடன்ஸ் இருக்கணும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கணும் ஆனால் எவனுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கோ அவன் அவன் எந்த இடத்துக்கு வந்தாலும் நாலு வருஷத்தில் அழிஞ்சிடுவான் ஐயோ நான் அண்ணாமலையை சொன்னேன்னு நினச்சிக்க போகிறீங்க நான் அண்ணாமலையெல்லாம் நான் ஏன் சொன்னான் பாவம் என் பையன் வயசு நல்லா இருந்துட்டு போட்டான்